அல்லாஹுடைய தூதர் அழகிய செல்லம் அவர்களுக்கு வாழ்வு சிரமமாக இருக்கும் நேரம் எல்லாம் சிரமங்களால் அவர்களுடைய வாழ்வு இருக்கமாகும் போதெல்லாம் அல்லாஹுவை அழைக்கக்கூடிய பிரார்த்தனைகளில் மிக முக்கியமான பிரார்த்தனை இது உயிருள்ளவனே நிலையானவனே உன் அருளைக் கொண்டு உன் இடத்திலே உதவி தேடுகிறேன் உன் ரஹ்மத்தை கொண்டு உன் இடத்திலே பாதுகாப்பை தேடுகிறேன் தூதர் சொல்லுவார்கள் ஏன் அல்லாஹுடைய சிரமமான நேரத்தில் அல்லாஹுவை அழைக்கும் போது நிலையானவன் என்று அழைக்கிறார்கள் தெரியுமா குர் ஆனில் அல்லாஹு ரபுல்லாலமின் அவனுடைய மகத்துவமிக்க வசனங்களாக பதியக்கூடிய வசனத்தில் ஒன்று ஆயத்துள் குருசி நாம் அறிந்தது அந்த ஆயத்துள் குருசியில் அல்லாஹ் அவனுடைய தன்மையில் மேன்மையான தன்மையைக் கொண்டுதான் அந்த வசனத்தை துவக்கம் செய்கிறான் அவன் உயிர் உள்ளவன் அவன்தான் எல்லாவற்றிற்கும் உயிர் மரணித்ததற்கு பிறகு மீண்டும் அவன் தான் உயிர் கொடுத்து எழுப்பக்கூடியவன் விட்ட உள்ளங்களுக்கும் சரி இறந்து விட்ட வாழ்விற்கும் சரி உயிர் வேண்டுமென்றால் அல் ஹை அவன் உயிர் கொடுக்க வேண்டும் அல் கையும் நிலையில்லாமல் வாழ்வு தடுமாறும் போது வாழ்வு அங்கும் இங்கும் ஏறி இறங்கும் போது சிரமங்களால் வாழ்வு சூழப்படும் போது இருள்களை கொண்டு வாழ்வு அடைக்கும் போது அல் கையும் அவன் ஒருவன் தான் அதை நிலைப்படுத்த முடியும் அதனால்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்வார்கள் யா ஐயோ யா கையூம் உயிருள்ளவனே நிலையானவனை அஸ்தகீது உன் அருளை கொண்டு உன் இடத்திலே உதவி தேடுகிறேன்